கும்மிடிப்பூண்டி அடுத்த வேற்காட்டில் 20க்கும் மேற்பட்ட டேங்கர் லாரி ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகாவில்சுமார்20 கழிவுநீர் டேங்கர் லாரிகள் மூலம் குடியிருப்பு மற்றும் தொழிற்சாலைகளில் இருந்து கொண்டுவரப்படும் கழிவுநீரானது சட்டவிரோதமாக பல்வேறு பகுதியில் கொட்டப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை ஓரமுள்ள மழைநீர் வடிகால் வாய்க்காலில் கொட்டப்படும் கழிவுநீரானது கும்மிடிப்பூண்டி தாமரை ஏரியில் கலந்து சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. இவ்வாறு கழிவுநீரை கொட்டும் வரலாறுகள் மீது அவ்வப்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதனால் டேங்கர் லாரி உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தொடர்ந்து பிரச்சினைகள் நீடித்து வருவதால் கும்மிடிப்பூண்டி ஒட்டியுள்ள பகுதியில் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைத்து தர வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வந்த நிலையில் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு ஒன்று வழங்கிய டேங்கர் லாரி உரிமையாளர்கள் அதைத் தொடர்ந்து வேற்காடு பகுதியில் உள்ள சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.